சித்தாமூர் அருகே இரும்பு குடோனில் தடை செய்யப்பட்ட குட்காவை பதுக்கி வைத்தவரை கைது செய்து அவரிடமிருந்து 420 கிலோ குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் காவல் எல்லைக்குட்பட்ட தேவத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வகுமார் தனக்கு சொந்தமான இரும்பு குடோனில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு விரைந்து சென்ற சித்தாமூர் போலீசார் செல்வகுமாரின் குடோனில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்குள்ள மூட்டைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 2,15,000 மதிப்பிலான 420 கிலோ குட்கா போதைப் பொருட்கள் இருப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து போலீசார் குட்கா பொருட்களை பறிமுதல் செய்ததோடு செல்வகுமார் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த கண்ணன் ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.